வணக்கம் நேயர்களே. இந்த கையில் வைத்திருக்கக்கூடிய பலகை புஷ்ப பிரசன்னம் பார்க்கக்கூடிய பலகை. பூவையும் எலுமிச்சை பழத்தையும் வைத்து பலன் பார்த்து சொல்லக்கூடிய ஒரு ஆதிகாலத்து முறையில் ஜோதிடம் சொல்லக்கூடிய ஒரு முறை. இன்று நிறைய ஜோதிடர்களிடம் ஜோதிடம் பார்த்து பார்த்து மக்கள் சலித்து விட்டார்கள். யூடியூப்பை திறந்தால் பலவிதமான ஜோதிட முறைகள், எதை தின்னால் பித்தம் தீரும் என்கின்ற முறையில் மக்கள் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எங்கெல்லாமோ போய் ஜோசியம் பார்த்து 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 சலிச்சு போச்சு. பலவிதமான பரிகாரங்கள் இப்படிலாம் இருக்குது. இந்த புஷ்ப பிரசன்னமானது ஜாதகம் இருப்பவர்கள் இல்லாதவர்கள் அனைவரும் பார்க்கலாம். எந்த வயதினரும் பார்க்கலாம். திருமணம் சம்பந்தமாக விஷயங்கள், படிப்பு சார்ந்த விஷயங்கள், ஆயுள் சார்ந்த விஷயங்கள் அனைத்துக்கும் தீர்வு உண்டு. நீங்கள் எந்த விஷயமா மனசில் கேள்வி எழுப்பு நினச்சிட்டு பார்க்குறீங்களோ அது சம்பந்தமான விஷயங்களுக்கு சரியான முறையில் தீர்வு கிடைக்கும். இந்த பலகையில் பூவை ஒரு கட்டத்திலையும் எலுமிச்சை பழத்தை ஒரு கட்டத்திலையும் நீங்கள் வைக்கணும். வைக்க சொல்கிற இடத்துல நான் வைப்பேன். அதாவது தொலைபேசியில் தொடர்பு கொண்டும் வைக்கலாம். நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்து வேண்டுமானாலும் பேசலாம். தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசுனீங்கன்னா நீங்கள் பூவை ஒரு கட்டத்தில் வைக்க சொல்கிறீங்க, எலுமிச்சை பழத்தை ஒரு கட்டத்தில் வைக்க சொல்கிறீங்கன்னா வச்சுட்டு உடனடியாக பதில் அளிக்கப்படும். இந்த பதிலானது நீங்கள் மனசில் அப்போ என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்களோ அதை பிரதிபலிக்கக்கூடிய வகையில் இருக்கும். அதற்கு சரியான விடையும் கிடைக்கும். நீங்கள் இந்த புஷ்ப பிரசன்னத்தை பார்த்த பிறகு உங்களுடைய சுய ஜாதகத்தை எங்கேயாவது ஒப்பிட்டு பார்த்தீர்களானால் உங்கள் ஜாதகத்தில் என்ன பலன் நடந்து கொண்டிருக்கிறதோ அதை அப்படியே பிரதிபலிக்கக்கூடிய வகையில் இருக்கும். இந்த புஷ்ப பிரசன்னத்தில் பரிகார முறையில் விளக்கம் அளிக்கப்படும். அது மட்டுமல்லாது இதை பார்த்த பிறகு உங்களுக்கு நமக்கு வாழ்க்கையில் சரியான முறையில் செல்வதற்கான ஒரு தீர்வு கிடைப்பதற்கான ஒரு தெம்பு பிறக்கும். இது ஆதிகாலத்து முறையில் நம் முன்னோர்கள் பயன்படுத்திய முறையாகும். இந்த புஷ்ப பிரசன்னம் பார்ப்பதற்கு நான் வாங்கக்கூடிய தொகை வெறும் முந்நூறு மட்டுமே. நீங்கள் கூகுள் பேயில் பணம் போட்டுட்டு எப்போது வேண்டுமானாலும் என்னை தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் எந்த ஊரில் இருந்து வேணாலும் பேசலாம். நேரில் வர விரும்புபவர்கள் நேரில் வரலாம். நேரில் வர முடியாதவர்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நீங்கள் ஃபோன் மூலியமாகவே விஷயத்தை தெரிந்து கொள்ளலாம். எந்த ஊரில் இருந்து வேணாலும் பேசலாம். இதற்கு பேர் புஷ்ப பிரசன்னம். பூவையும் கனியையும் வைத்து ஜோதிட தீர்வு காணக்கூடிய முறையாகும். உங்களுடைய அனைத்து விதமான கேள்விகளுக்கும் பதில் அளிக்கப்படும். கவலை வேண்டாம், தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் ஜோதிடர் விகி நாராயணன், குருஸ்தலம் ஜோதிட நிலையம்.